அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை மே 21, 2025. இன்றைய கோல்சாரம். திதி நவமி பின்னிரவு 3:24 வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் சதயம் மாலை 6:59 வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் வைதிருதி நள்ளிரவு 12:17 மணி வரை, பின்பு விஷ்கம்பம். கரணம் கரசை பின்னிரவு 3:24 வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை 6:59, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 5:51. சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. ராகு காலம் மதியம் 11:51 முதல் 1:21 வரை. குளிகை காலம் காலை 10:21 முதல் 11:51 வரை. யமகண்டம் காலை 7:21 முதல் 8:51 வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்னம் ரோகிணி 2, சூரியன் கார்த்திகை 3, சந்திரன் சதயம் 4, செவ்வாய் ஆயில்யம் 2, புதன் பரணி 4, குரு மிருகசீரிஷம் 3, சுக்கிரன் ரேவதி 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி ஆயில்யம் 4. புதன் மேஷம், சூரியன் லக்கினம் ரிஷபம், குரு மிதனம், செவ்வாய் மாந்தி கடகம், கேது சிம்மம், சந்திரன் ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.